தமிழ்நாட்டையே சிரிக்க வைத்த நடிகர் கவுண்டமணியே உடைந்து போய் நின்ற சோகம். தன்னை இயக்கிய இயக்குனர் பிரிவை தாங்கிக் கொள்ள முடியாமல் உடைந்து போய் நின்ற கவுண்டமணி. பொறந்த வீடா புகுந்த வீடா படத்தை இயக்கிய வி. சேகரன் இயக்கத்தில் நடித்தவர் தான் நடிகர் கவுண்டமணி. இந்த ஒரு நிலையில் வி. சேகர் உலகை விட்டே உயிர் பிரிந்து சென்ற நிலையில் அவரை பார்க்க கடைசியாக ஒரு முறை வந்து பார்த்துள்ளார் கவுண்டமணி. அது மட்டுமில்லாமல் தமிழ்நாட்டையே தன்னுடைய காமெடியால் சிரிக்க வைத்த கவுண்டமணி இன்று சோகத்துடன் உடைந்து நின்ற காட்சி அனைவரையுமே மனவேதனையில் மூழ்கடிக்கச் செய்தது.